எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் இளம்பரிதி, மதுரை வடமலையான் ஹாஸ்பிட்டல்ஸோட பல்மனாலஜிஸ்ட், நுரையீரல் சிறப்பு மருத்துவர். மார்ச் 24ஆம் தேதி உலக காசநோய் தினம். ஸோ அது ரிலேட்டடாக வந்து காசநோய் பற்றி, அதாவது டியூபர்குலோசிஸ் பற்றி நம்ம மக்கள்கிட்ட இருக்க பரவலான மித்ஸ்னா தவறான நம்பிக்கைகள், அதை பற்றி நான் வந்து கொஞ்சம் சொல்லலாம்னு நினச்சேன். ஸோ முதல்ல டியூபர்குலோசிஸ் அப்படின்றது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், காசநோய் அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு எந்த பேஷண்ட்டை வந்து உங்களுக்கு டிபி இருக்குது அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்ணி சொன்ன உடனே அவங்க உடனே சொல்கிற பதில் என்கிட்ட என்னவா இருக்கும் அப்படின்னா, எங்கள் பரம்பரையில் யாருக்குமே டிபியே கிடையாது, எனக்கு எப்படி டிபி வந்துச்சு? ஸோ அது ஏன் வருது அப்படின்னா, டிபி வந்து ஒரு பரம்பரை வியாதி கிடையாது. நம்ம அப்பாக்கோ தாத்தாக்கோ இருந்தால் தான் நம்மளுக்கு டிபி வரணும். இது சுகர் மாதிரியோ ப்ரெஷர் மாதிரியோ ஒரு ஜெனட்டிக் டிசீஸ் கிடையாது. இது ஒரு இன்ஃபெக்ஷன்னால வர்றது, ஒரு தொற்று வியாதி. ஸோ இதுக்கும் நம்ம பரம்பரைக்கும் சம்மந்தமே கிடையாது. யாருக்குனாலும் டிபி வரலாம். ஸோ நம்மளோட எதிர்ப்பு சக்தி தான் இதில் ஒரே ஒரு ஃபேக்டர். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு டிபி தொற்று வரலாம். ஸோ எதிர்ப்பு சக்தி குறையிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, சரியான நியூட்ரிஷன் இல்லாதது, சரியான உணவு பழக்கம் இல்லாதது, வாழ்க்கை முறை தப்பா இருக்குது. வாழ்க்கை முறைனா நான் மீன் பண்றது போதுமான அளவு தூக்கம், போதுமான அளவு ரெஸ்ட், போதுமான எக்ஸசைஸ், இந்த மாதிரி இல்லாமல் இருக்குது. இல்லை சர்க்கரை வியாதி, ஹெச்ஐவி, இந்த மாதிரி நோய்கள், கேன்சர், இல்லை கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட், ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தியை குறைச்சோம். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு டிபி ரொம்ப ஈஸியாக வந்துடும். எல்லாரும் டிபி நம்ம டயக்னோஸ் பண்ணோன்னே எல்லாரும் ஒன்று சொல்றது, சார் எனக்கு இருமலே இல்லை, எனக்கு இருமல் சளியே இல்லை, டிபினாலே இருமல் சளி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு அது இல்லவே இல்லை, எனக்கு எப்படி நீங்க காசநோய் இருக்குன்னு சொல்றீங்க? காசநோயின்றது நுரையீரல் அஃபெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் இருமல் சளி இருக்கும். காசநோய் வந்து நுரையீரலை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த உறுப்பை வேணாலும் தாக்கலாம். எந்த உறுப்பை தாக்குதோ அதுக்கேற்ற அறிகுறிகள் வந்து நம்மளுக்கு தென்படும். நுரையீரலை தாக்கும் போது மட்டும்தான் இருமல் சளி இருக்கும். மற்ற நோய்கள், மற்ற உறுப்புகள்ல காசநோய் வரப்ப இருமல் சளி இருக்க போறது இல்லை. பொதுவாக காசநோய் இருக்கிறவங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கிறது, உடம்பு குறையிறது, ரொம்ப நாளாக காய்ச்சல் விட்டு விட்டு வர்றது, அதுவும் சாயங்கால வேலைகளில் காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். இன்னொரு விஷயம், எல்லாரும் என்கிட்ட பேஷண்ட் சொல்றப்ப காசநோய் இருக்குன்னு நினச்சிட்டா, ஐயோ எனக்கு காசநோய் வந்துருச்சே, இனி நான் வாழ்க்கை ஃபுல்லாக இதோட இருக்கணுமா, வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படணுமா அப்படின்றது. காசநோயின்றது கேன்சர் மாதிரி நோய் கிடையாது. இது 100% குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி.
ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து யூஸ்வலாக 6 மாதம். ஸோ 6 மாதம் ஒழுங்காக மருத்துவர் கொடுக்குற மாத்திரைகளை ஒழுங்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கூட கிடையாது, எல்லாமே டேப்லெட்ஸ் தான். அந்த டேப்லெட்ஸை 6 மாதம் ஒழுங்காக எடுத்தீங்க, அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டோஸில் ஒழுங்காக எடுத்தீங்கன்னா இது 100% க்யூரபிள். அதோட காச நோயின்றது ஒன்றும் உங்கள் உடம்புல இல்லாமல் போயிடும். ஸோ அடுத்து இன்னொரு கொஸ்டின் வரும், சார் 6 மாதம் நான் இந்த மாத்திரை இவ்வளோ மாத்திரைகளை 6 மாதம் எடுக்கிறோம், ஸோ இதனால எனக்கு பக்க விளைவுகள் அதிகம் இருக்குமா? காச நோய் மாத்திரைகள் எடுத்தாலே ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு சொல்றாங்க, அது எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. காசநோய் மாத்திரைகளுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு, பட் அது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 100 பேத்துக்கு போட்டோம் அந்த மருந்துகள் ஆரம்பிச்சோம்னா ஒருத்தர் 2 பேத்துக்கு தான் மேஜரா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். மிச்ச 98% மக்களுக்கு வந்து அந்த மருந்துகள்னால எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. அவங்க அந்த கோர்ஸை முழுசா முடிச்சுட்டு குணமாயிர முடியும். அந்த 1-2 பேத்துக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரதையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேத்தாப்புல நம்ம மெடிசன்ஸை மாற்ற முடியும். ஒன்று மெடிசனோட டோஸை குறைக்க முடியும், இல்லை நம்மளுக்கு ரிசர்வ்ல வேற மருந்துகள் இருக்கு, இந்த மருந்துனால சைடு எஃபெக்ட் வருது, இல்லை இந்த மருந்து ஒத்துக்கலை அப்படின்னா நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணி நம்ம வேற மருந்து கொடுத்து அவங்களுக்கு அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஸோ ஒருவேளை காசநோய் மருந்து எடுக்கும்போது ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு ஏதாச்சும் அதுல ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா உடனே உங்க மருத்துவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேத்தாப்புல அந்த டோஸை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்க காசநோய் மருந்து ஆரம்பிச்சு ஒரு மாசம் 2 மாசம் எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்க சிம்டம்ஸ் எல்லாமே போயிடும். உங்களுக்கு எந்த அறிகுறிக்காக நீங்க டாக்டர்கிட்ட போய் உங்களுக்கு காசநோய் இருக்குன்னு அவங்க டயக்னோஸ் பண்ணாங்களோ அந்த சிம்டம்ஸ் எல்லாமே போயிடும். இப்பதான் எனக்கு எல்லா சிம்டம்ஸும் போயிருச்சே, நான் எதுக்கு இன்னும் மருந்து எடுக்கணும் அப்படின்ட்டு தான் நிறைய பேர் மெடிசனை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. காசநோய் மருந்துகளை அதோட முழு அளவான 6 மாசத்துக்கு கண்டிப்பா எடுத்தாகணும். நீங்க ஒரு 2 மாசம் எடுத்துட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த நோய் திரும்ப உங்களுக்கு கொஞ்ச நாள்ல வரும். வரும்போது அது ஏற்கனவே கொடுத்த மருந்துகளுக்கு ரெசிஸ்டண்டா வரும். அதைத்தான் நாங்கள் ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸை ட்ரீட் பண்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கான மருந்துகளும் ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்துகள். ஸோ அதுக்கான காஸ்ட்டும் அதிகம். அந்த மருந்துகள் அவ்வளோ ஈஸியாக வெளியே கிடைக்கிறதும் இல்லை. ஸோ அதனால முதல்ல காச நோயின்னு டயக்னோஸ் ஆச்சுன்னா அந்த 6 மாசம் ஒழுங்கா அந்த மருந்தை சாப்பிட்டு முடிச்சிட்டாலே அந்த நோய்கிட்ட இருந்து முழுசா நம்ம விடிவு பெறலாம். ஒருத்தருக்கு காச நோய் வந்துருச்சு அப்படின்னா அவரை வீட்டில் வச்சிருக்க கூடாது, அவரை தனி ரூம்ல வச்சிடணும், அவர்கிட்ட யாருமே போகக்கூடாது, குழந்தைங்க அவங்க பக்கத்துல விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கு. காச நோய் ஒரு தொற்று வியாதி தான். பட் அதுல என்னன்னா நீங்க 2 வாரம் மெடிசன் எடுத்தாலே உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு அந்த நோய் பரவுறதுக்கான வாய்ப்பு போயிடும். அந்த 2 வாரத்திலே யூஸ்வலா அவங்க இருமுனாலோ அந்த சளியில வர கிருமி வந்து இல்லாம ஆயிரும். அதான் ஸ்பூட்டம் கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 2 வாரத்துக்கு நீங்க மெடிசன்ஸ் எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தா போதும்.
மாஸ்க் போட்டுக்கணும், கண்ட இடத்துல இருமி துப்பக்கூடாது. ஸோ அந்த ஒரு 2 வாரம் நீங்கள் மற்றவங்ககிட்ட லைட்டாக வீட்டை விட்டு வெளியே போகணும்னு அவசியம் கிடையாது. வீட்டிலே கொஞ்சம் நீங்கள் விலகி இருந்தீங்கன்னா போதும். 2 வாரம் கழிச்சு யூஸ்வலாக உங்ககிட்ட இருந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கோ, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ, உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கோ இந்த நோய் பரவாது. ஸோ நீங்கள் தாராளம் உங்கள் ரொட்டீன் லைஃப், உங்கள் சராசரி வாழ்க்கை முறையை நீங்கள் தாராளம் டிபி மெடிசனை எடுத்துகிட்டே நீங்கள் வாழ்ந்துட முடியும். ஒருத்தங்களுக்கு காச நோயின்னு வந்துருச்சுன்னா நிறைய ஒரு லிஸ்ட்டு போட்டுருவாங்க. இந்தந்த விஷயங்கள் வந்து அவங்க சாப்பிடக்கூடாது. பால் குடித்தா சளி பிடிக்கும், தயிர் சாப்பிட்டா சளி பிடிக்கும், ஜூஸ் குடித்தா சளி பிடிக்கும், பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக காசநோய் வந்துட்டா இதை கொடுக்கக்கூடாது அதை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே ஒவ்வொரு ஊரில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காசநோய் இருக்கவங்க அவங்களுக்கு டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்று கிடையவே கிடையாது. இந்த உணவை அவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க தாராளம் சாப்பிடலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தாராளம் சாப்பிடலாம். யூஸ்வலாக காசநோய் இருக்கிறப்ப கொஞ்ச நாளைக்கு வந்து பசி பெருசாக இருக்காது. ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு என்னென்ன ஆசைப்படுறாங்களோ அதை தாராளம் அவங்க எடுத்துக்கட்டும். பர்டிகுலராக புரோட்டீன் அதிகம் இருக்க மாதிரி உணவுகளை அதிகம் எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டா காசநோய் குணமாற ஸ்பீடும் ரொம்ப அதிகமாக இருக்கும். புரோட்டீன்னா முட்டை, பால், பருப்பு, பயறு, நம்ம கடல் ஐட்டங்கள், நான் வெஜிடேரியன் ஐட்டங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக அவங்க எடுத்துக்கணும். ஒரு தடவை எனக்கு காசநோய் வந்துருச்சு, நான் அதை ட்ரீட் பண்ணிட்டேன், எனக்கு சரியாயிருச்சு, திரும்ப எனக்கு காசநோய் வரவே செய்யாது அப்படிம்பாங்க. இல்லைன்னா ஒருத்தங்களுக்கு ஏற்கனவே நம்ம இப்போ டயக்னோஸ் பண்ணியிருக்கோம், இப்போ டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு காசநோய் இருக்குன்னா, சார் எனக்கு 2 வருஷம் முன்னாடியே காசநோய் இருந்துச்சு, நான் அப்பவே மாத்திரை எடுத்து சரி பண்ணிட்டேன், இப்போ எப்படி திரும்ப வந்துச்சு? ஸோ உங்களுக்கு ஒரு தடவை சளி பிடிச்சிச்சுன்னா இன்னொரு தடவை சளி பிடிக்காதுன்னு கிடையாது. உங்களுக்கு ஒரு டயரியா வந்துச்சுன்னா திரும்ப உங்க லைஃப்ல உங்களுக்கு டயரியா வராதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதே மாதிரி தான் காசநோயின்றது ஒரு இன்ஃபெக்ஷன். ஒரு தடவை உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து அது சரியாயிட்டுன்னா திரும்ப அந்த இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வராதுன்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஸோ ஒரே ஆளுக்கு மல்டிபிள் டைம்ஸ் வெவ்வேறு காலங்களில் அவங்களுக்கு காசநோய் தாக்கம் ஏற்படலாம். அதுக்கும் பழைய இன்ஃபெக்ஷனுக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்பப்போ உங்களோட எதிர்ப்பு சக்தி ஏதோ ஒரு காரணத்தினால குறையுதோ அப்போ எல்லாமே உங்களுக்கு காசநோய் தொற்று வரதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் எப்போ வந்தாலுமே அதை ஒழுங்காக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். சில பேர் காச நோய்க்கு வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ், அதாவது வீட்டிலே கஷாயம் சாப்பிட்றது, இல்லை சில ஆயுர்வேதிக் மிக்சர்ஸ் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி காச நோயை வந்து குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே முடியாது. காச நோய்க்கு அதுக்கான ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. அதை ஒழுங்காக எடுத்து தான் நம்ம இதை குணப்படுத்தணும். காசநோய் இருக்க நோயாளிகள் வந்து எப்போவுமே பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும், அவங்க வந்து வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே அடைஞ்சு கிடக்கணும், வீட்டில் அவங்க ரூம்குள்ளேயே இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க தாராளம் எக்ஸசைஸ் பண்ணலாம், அவங்க ஒர்க்குக்கு போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மொதல் 2 வாரம் மட்டும் ஒரு பிரேக் எடுத்துட்டு மெடிசன்ஸை போட்டுட்டு அந்த 2 வாரம் கழிச்சு தாராளம் அவங்க ரொட்டீன் எல்லாத்தையுமே பார்க்கலாம். அந்த அவங்களுக்கு அந்த காசநோய் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே காசநோய் ட்ரீட்மெண்ட் அப்பமும் பண்ணலாம். காசநோய் ட்ரீட்மெண்ட் முடிச்சு கியூர் ஆனதுக்கு அப்புறமும் எல்லாத்தையுமே பண்ணலாம். காசநோய் நோயாளிகளை பார்த்த உடனே சொல்லிடலாம். காசநோய் நோயாளிகள் வந்து பார்த்தாலே ஒல்லியா இருப்பாங்க, இருமிட்டே இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் ஹெல்த்தியா பார்க்க ஹெல்த்தியா இருந்தாருன்னா அவருக்கு காசநோய் இருக்காது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் கண்ணால பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியா தெரிகிறவருக்கு கூட தாராளம் டியூபர்குலோசிஸ் இருக்கலாம். ரொம்ப அந்த நோய் முத்துற ஸ்டேஜ்ல தான் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த ஒல்லியாறது, இந்த சினிமால காட்டுற டிபி பேஷண்ட்ஸ் மாதிரி ஆறதுலாம் ரொம்ப முத்துன ஸ்டேஜ் தான். அது வந்து அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு சில மாதங்கள் ஆகும். அந்த இனிஷியல் மாதங்கள்ல எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியா தான் தெரிவாங்க. அவங்களுக்கு காசநோய் இருக்குன்னு கூட வெளியே தெரியாத அளவு கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ காசநோய் வந்து டயக்னோஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் எடுத்து டயக்னோஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். ஒருத்தரை பார்த்து அவருக்கு காசநோய் இருக்குன்னு சொல்ல முடியாது, இவருக்கு காசநோய் இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியும். ஸோ இது வரைக்கும் காசநோய் பற்றி நம்ம சொசைட்டியில் இருக்க மித்ஸும் அது பற்றியான ட்ரூத்தையும் பற்றி நான் சொன்னேன். ஸோ இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கோ உங்கள் வீட்டில் யாருக்கோ காசநோய் இருக்குன்னு டயக்னோஸ் ஆச்சுன்னா அதை பற்றி பேனிக் எதுவும் ஆகாமல் அதுக்கான ப்ராப்பரான வழிமுறையில் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இதை 100% குணப்படுத்திட முடியும். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.